முத்து, அழகு முத்து எங்க போனா என்ன தெரியல. அழகுல எப்படி இருப்பான் முத்தை காணவே தான். ஏய் முத்து,
வச்சிருந்து ஒன்றரை கண் சொத்து அப்படியே வித்து
ஏய் அது ஏதோ குரல் கேக்குது, இங்கதான் இருக்கிறான். ஏய் முத்து,
எங்க நிக்கிற பாருங்க. பொட்டிக்காரி பரம பூரா பொண்ணு செய்காத பூரா போ பொட்டிக்காரங்கிட்டே போறீங்க. மனுஷனே எங்களை மதிக்க மாட்டீங்களா?
ஏய் உன்னை எங்க எங்க தேடி கிடக்க தெரியுமா?
எங்க எங்க தேடணும்?
அவங்களுக்கு தெரியுமா?
தெரியாத வெள்ளையாதுடா.
நானும் ஒண்ணு எங்க என்னது
அவங்களுக்கு தெரியும் எங்க போனா அமுக்குவாங்கன்றது.
எங்க போனா அமுக்குவாங்கண்ணா?
அம்மா அங்க வரதான் அவர் அமுக்குவாரு, நீங்க சும்மா கிடக்குன்றதால அங்க வராங்க.
ஓ, நீங்க சுதி அமுக்குன்னு சொல்ற. எங்க போனா அமுக்குவீங்க? எங்க தான் அமுக்குவீங்க?
பொட்டி பா பொட்டி.
ஆ பொட்டி
ஏண்டா
எது
போன நான் எங்க பார்த்தாலும் தேடினேன்.
என்ன எங்க தென்ன நீ?
நீ இல்லாத இடத்தெல்லாம் தேடினேன்.
ஏண்டா உனக்கு புத்தி இருக்குதா?
ஏன்?
உனக்கு என்ன சூடு இருக்குதா? உனக்கு என்ன சொன்ன இருக்குதா?
எதுக்கு? ஏன்?
உனக்கு மீன் இருக்குதா?
ஆ ஆ அவ்வளோ ஈனம், அவ்வளோ ஈனமான கட்ட சூடு சொன்ன கட்ட கூத்தாட வந்துக்கிறேன் நான்.
ஏண்டா உனக்கு புத்தியே கிடையாதா? இல்ல இல்லாத இடத்த தேடி பார்த்தா நான் இருப்பனா? ஏண்டா ஒரு பொருளை எங்க போட்டோமோ அங்க போய் தேடி பார்த்தா அந்த பொருள் இருக்கும்.
ஆ என்ன துறவுல போட்டு பனைப்படத்துல போத்தா கிடைக்கும்?
அப்படிதான் தேடி பாக்குறடா.
நான் உன்னை எங்க பார்த்தாலும் தேடினேன், இங்கே தான் இருக்கிறியா?
அப்படி ஆமாண்டா.
வாமா வைக்கிறேன்.
வைப்படா நல்லா ஏமாந்தா
ஏண்டா பாக்குறவங்கள கேவலமா நினைப்பாங்கடா. என்னடா என்னத்தை வைக்கிறத பாக்கிறதுக்கு எப்படி இருக்குது?
வைக்கிறோமா? இப்ப நான் எப்படி நான் இப்ப என்ன வைப்பேன்னு எதிர்பார்க்கிறேன்?
ஏண்டா ஒரு பணிவு இருக்கணும்டா, வணக்கத்தை வைக்கணும்.
அதைத்தான் சொல்றேன். வணக்கம் வைக்கிறேன்னா நீட்டா போ, கெட்டு போ.
அட பாய்,
வணக்கம் வைக்கிறேன்னா நீட்டா போகும், சுருக்கி வைக்கிறமாங்க.
ஏண்டா கையை உடைச்சு அடுப்புல வச்சுடுவேன்.
என்ன? ஏன்?
அடப்பழக்கமா இருடா. எனக்கு முன்பாடி வருவது காரணம் தானே.
ஆமா, அதான் ஒண்ணு இல்லை,
எதுக்கு ஒரு காலதாம விட்டது? என்ன ஒண்ணு இல்லை விட்டுது.
ஒண்ணு இல்லை, ஒண்ணு
டேய் அது என்ன ஒண்ணில விட்டுதுன்னா என்ன?
இல்ல
ஒண்ணு இல்லை விடுமா.
ஏண்டா
அவனுக்கு தொண்டை வரைக்கும் வருது, என்ன அவனால கேட்க முடியல.
டேய்
அதுக்கு அந்தாண்ட போகல.
இல்லப்பா வெளியே சொல்ல முடியல.
வெளியே சொல்லுமா விடு,
என்ன
டேய் அது என்ன கதை ஏது கதை எனக்கு மக்களுக்கு எல்லாரும் தெரியல.
மானம் விடுமா. நானே குழப்பத்துல வந்துக்கிறேன்.
என்ன குழப்பம் அது? என்ன இப்படி குழப்பம் நான் தீர்த்து வைக்கிறேன்டா.
ஐயோ, என் குடும்பமே குழம்பு போச்சு.
ஏன் பைத்தியக்கார குடும்பமா?
ஆனா ஊர்ல கல்யாணம் எடுத்தாச்சு நடக்கிறா பாய்க்கு குடும்பத்துல ஒரு பிரச்சனைமா.
இந்த குடும்பமே குழம்பி போகுது. பை
டேய் அது என்ன பிரச்சனை சொல்லுடா.
வானா விடுமா.
டேய் நீ எதுன்னு சொன்னா அதுக்கு என்ன தீர்வு நல்ல தீர்வு நான் சொல்லுவேன்.
இல்லம்மா, வானா விடு.
ஆஹ் டேய் எதுன்னு சொல்லுடா.
ஏன் ஏன்னா என் நடக்கூட நடந்து போச்சா?
என்னது என்னது?
உங்க அம்மா ஒண்ணு இழுத்து போச்சுங்க, அது ஆகி போச்சா? இல்லப்பா சொல்லிடுப்பா, சொல்லிதான் நாங்க என்ன ஒரு லாரி வச்சுதான் வந்திருப்போம்ல காலையில.
எங்க அம்மா இழுத்து பூசிங்க போயிட்டாங்க.
ஆ சொல்றது இல்ல, ஒரு மழை நாள் இருந்தாலும் சொல்லிருக்க மாட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணு இல்லை விடுமா.
இது வேறு கதையை சொல்லடா. உட்காரம் பாரு, கண்டவங்கள பேசதான் செய்வாங்க. உள்ள கதை இதவர்களே பேசிட்டு இருக்காங்களே.
யாரு வீட்டுல ஒரு பிரச்சனைமா, பெரிய தகராறு.
ஏய் அந்த தகராறு எங்க சொல்லலாம்.
ஐயோ, என் பையனுக்கும் என் பொண்டாட்டி பையனுக்கும் சண்டை.
ரெச்சிக்கோடு. அது என்னடா உன் பையனுக்கும் பொண்டாட்டி பையனா யாரு அது?
ஆ பேர் எப்படியா?
அது யா யாரு ஏண்டா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல?
என் பையனுக்கும் என் பொண்டாட்டி பையனுக்கும் சண்டை.
டேய் யாரோ வாரி காட்டவனா நீ மாதிரி என்ன கடை பண்ண உங்களை கிடக்குற தம்பி, உன் பையன் சொன்ன பாரு.
ஆமா.
ஐயோ,
டேய் அவன் அதே மாதிரி நீ வாழ்க்கை நடக்கிற.
இதுதான் இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும், நானும் வளர சொல்றேன்.
இல்ல உனக்கு உன் பையன் சொன்ன பாரு, உன் பையன் உனக்கு பிறந்ததான், இந்த பொண்டாட்டிக்கு பிறந்தது அது எங்க போய் பிறந்தாலும் சரி, ஆனா உனக்கும் உன் பிள்ளைதான் அது.
என்ன? ஆமா. ஆ ஆ ஆ சரி, என் பொண்டாட்டி பிறந்தது எங்க போய் பிறந்தாலும் ஏன் பிறந்தா?
எம்ப எங்க பிறந்து ஏது பிறந்தா ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்கப்பா.
ஆ
யாரு பொண்டாட்டி? செந்தில் பொண்டாட்டி, அது உன் பையன் தான் சொல்லுவாங்க.
நீ சொல்றது உண்மைதான்.
ஆ
என் பையனுக்கும் என் பொண்டாட்டி பையனுக்கும் எப்படி சண்டை வந்து தெரியுமா?
ஏய், எப்படி சண்டை வந்தது?
ஏய் ரெண்டு ஒண்ணு தான்டா.
தெள்ள தெளிவா சொல்லுடா.
எனக்கு எனக்கு பிறந்தது என் பையன் தான்.
உன் பையன் தான்.
ஆமா
எனக்கு என் மனைவிக்கு திருமணம் செய்து என் மனைவி நான் சேர்ந்து எனக்கு ஒரு பையன் பிறந்தான். அவன் பிறந்த நேரம் நல்ல நேரமோ கெட்ட நேரமோ தெரியாது.
சரி,
திடீர்னு என் பொண்டாட்டி எங்களை சண்டை போட்டுன்னு பொட்டி தூக்கின்னு அம்மா விட்டு போயிட்டான்.
அப்படின்னா நல்ல நேரம் தான்.
ஒண்ணுதான்
அவன் பொட்டி தூக்கி ஓட்டா ஏப்பா, அது அதெல்லாம் உன் பழக்கம் ஓடாதா?
பின்னி நான் வீட்டுல இருந்து பொட்டி தூக்கின்னு ஓட்டாடான்றா, பொட்டி இல்லாமல் லோர் பாடுறேன் நானு. என்னடா என்னடா
உன் மாமியார் வீட்டுல கொடுத்தாங்க ஒரு பொட்டிப்பா,
அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. அது அஞ்சு வருஷம் அது என் பொண்டாட்டி முகத்தை பார்த்து
சுத்தமா அறுத்து போட்டு போயிட்டாளா?
என்னத்த
இல்லப்பா உரம் அறுத்துட்டு போயிட்டாளா?
இப்ப என் குடும்பம் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கல.
ஆ
அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா.
ஐயா, அது உனக்கு அந்த ஆசையே வராதாச்சே பொண்டாட்டி.
நானும் என் பொண்டாட்டி பார்க்க போனதில்லை.
இல்லப்பா பொண்டாட்டி முகத்துல மொழி கூடாதுன்னு அவளுக்கே அவ்வளவு ரோஷம் இல்ல.
ஏன்னா பிறந்தது ஆம்பளை புள்ளியாச்சே, இது எங்கன்னா அனாதையை விட்டு போலாமா?
அதானே
அவ போனா போனான்னு சொல்லிட்டு ஆம்பளை புள்ளியை நான் வளர்த்துட்டேன்.
அவன் எங்கடா என் கூட போன போனு சொல்லிட்டு விட்டுட்டு புள்ளைய பாத்துக்கிற.
நீ இந்த பக்கம் வாயா,
என்னடா
அவன் பக்கம் போகக்கூடாது, அவன் என்னென்னமோ போட்டு வளர்றான்.
அதுக்குதான் தெளி தெளிவா சொன்ன, எதுக்கு அவன் எதுக்கு குறைக்கிறான்?
ஆ சரி, அவன் போனா போறான்னு சொல்லிட்டு ஆம்பளை பிள்ளையாச்சே எங்கன்னா கெட்டுட்டு போக சொல்லிட்டு நான் வளர்த்துட்டேன்.
போனா போட்டான்னு விட்டுட்டேன். ஆமா, வளர்த்துட்டேன்.
பையனுக்கு அஞ்சு வயசு ஆயிடுச்சு.
அஞ்சு வயசு ஆயிடுச்சு.
உடனே என் பையன் சொன்னான், எப்ப நாடகத்துக்கு நீ தான் போறே, திண்டிவனத்துக்கு அண்ணாண்ட திண்டிவனத்துக்கு அண்ணாண்ட போகும்போது வரும்போது கூட்டியர்பட்டில் கருவாடு விற்கும், சந்தையில கருவாடு வாங்கிட்டு வாங்கினான் என் பையன்.
அந்தாண்ட போறேன், விற்கும். உன் பையன் சொன்னான்
கருவாடுன்னா என் பையனுக்கு கொஞ்சம் பிரியமா இருக்கும் சாப்பிட்றதா.
சாப்பிடறதுக்கு.
அப்படியே வந்து இறங்கினா கூட்டியர்பட்டில் அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சந்தை. சரி பையன் கருவாடு கேட்டாங்க, கருவாடு வாங்க போகலாம் சந்தைக்கு போனேன்.
ஆமா,
ஒரு அம்மா கூடையில கருவாடு வச்சுக்கின்னு வித்துன்னு இருந்தாங்க.
போனேன்.
இது என்ன கருவாடுமா, அது என்ன கருவாடுமா, இது என்ன விலமா, அது என்ன, அவங்க சொல்லி அவங்க சொல்லி
இந்த
அதை குறித்து கேள கம்முன்னு இருக்க மாட்டேனே, எவ்வளவுதான் யோசிக்கிறேன்னு தெரியலையே. சரி இருண்ணா இருண்ணா அவசரப்படாது இருண்ணா. என்ன ஒரு அரை மணி நேரம் போய் கத்துவ, அப்புறம் பத்து ரூபா போவ, அப்புறம் மண்டை கொண்டு தெரிஞ்சு போய் மறுபடியும் ஓடணும் பேட்டைக்கு. உடனே இது என்ன வேலைமா அது என்ன வேலைமா கருவாடுன்னு விசாரிச்சுட்டு இருந்தேன்.
விசாரிச்சேன்.
உடனே அந்த அம்மா இந்த கருவாடு இந்த வேலை அந்த கருவாடு இந்த வேலைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
சொல்லிட்டே இருந்தாங்க.
என்னம்மா நீ மட்டும் தனியா உட்காந்துக்கிறியா, உனக்கு உங்க வீட்டுக்காரி இல்லையான்னு கேட்டேன்.
கேட்டேன்.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, எனக்கு ஒரு பையன் பிறந்தாங்க.
ஆஹ பிறந்தாங்க.
என் பையன் பிறந்த நேரம் நல்ல நேரமோ கெட்ட நேரமோ தெரியல, என் வீட்டுக்காரி இறந்துட்டாரு, அதை விளையாடி நிற்கிறானா அவன் தாங்க என் பையன்னாங்க.
தெரியல, இறந்துட்டாரு. ஆஹா, கிடையாது கிடையாது.
சரிம்மா உனக்கு தான் ஆம்பளையா இல்லை, எனக்கு தான் பொண்டாட்டி இல்லை, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே இருக்கலாம் வரையாமான்னு கூப்பிட்டேன்.
நல்ல அறிவுரை
சரி அவங்களும் சரிதாங்க, நீங்களும் நல்லா இருக்கிறீங்க, உங்க கூட நான் வந்துடுறேன். ஆனா நான் வரது ஒரு பக்கம் இருந்தாலும் என் உனக்கு பிறந்த பையனை நான் விட்டுட்டு வர மாட்டேன், என் பையனை நான் தான் இட்டுன்னு வருவேன்.
வந்துடுறேன். ஆஹா, விட்டுட்டு வரமாட்டேன், வருவேன் சொல்லிட்டேன்.
சரி இட்டுட்டு வாமான்னு சொல்லிட்டேன். இட்டுன்னு வந்தா குடும்பம் பண்ணினே தான் இருந்தோம்.
ரொம்ப நல்லாதான் இருந்தது.
குடும்பம் பண்ணினே தான் வந்தோம்.
எந்த ஒரு குறையும் கிடையாது.
ஆஹா, திடீர்னு பார்க்கறோம் ஒரு நாள் என் பையனு என் பொண்டாட்டி பையனும் ரோட்ல அடிச்சுக்கிறாங்க.
அடிச்சுதான்டா.
ரெண்டு பசங்களும் ரோட்ல அடிச்சுக்கிறாங்க, கட்டி பிடிச்சி பரவாயில்றாங்க.
டேய், குச்சி விடக்கூடாதா?
நிறைய கோவம் வந்துருச்சு எனக்கு. ஊர்ல வேற திருவிழா நடக்குது.
நடக்குது.
ஆஹ் திருவிழா நடக்குது, திருவிழா வேணா கெட்டுல போகணும், என்ன வீட்டு பசங்க தான் இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் ஆயிட போகுதுன்னு.
ஊர் மக்களை பேசுவாங்க.
ஆஹ் உடனே பார்த்தேன் என் பையனை இப்ப போன கொடுக்கும்னு என் பையனை பிடிச்சி ரெண்டு கொடுத்து ஓடி போட காலம் உனக்கு போறதுன்னு என் பையனை தேர்த்திட்டேன்.
ஐயோ, டேய் பாவண்டா, ஆண்டவனுக்கு பண்றாரு.
என் பையனை தேர்த்திட்டு என் பொண்டாட்டி பையனை இட்டு நான் பெரிய போராட்டமாகுது. நீ இதெல்லாம் பூச்சி பூச்சாது துறவியே
அதை போய் கேள்வி கேட்கறேன், அதுங்க பதில்
நிதானமா கேட்டுன்னு.
டேய் கடை
அவர் ஒண்ணு உள்ள அனுப்பணுமா? சந்திரவதனன், சந்திரவனுடைய உங்க கணவர், உன்னுடைய பெயர் கற்பகவல்லி.
சந்திர. ஆமா, என்னோட பேர் கற்பகவல்லி. எனக்கு முன்பாக எங்க அக்கா இருந்து இருந்து விட்டார்.
அவங்களை திருமணம் செய்து அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து அவங்க இறந்து விட்டார்கள். இப்ப அந்த குழந்தையை நீங்க வளர்க்கணும். அதானே உங்க கணவர் அழைத்திருக்கார்.
இருந்தாலும் ஓட்டமா அழைத்து என் கணவர்.
ஓரமான இல்லை.